டேய், நம்ம குறி வச்ச வீடு இதுதானே?
ஆமா ஆமா.
யாரும் வராம பாத்துக்க. உள்ள போய் மேட்ரை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
நீ தைரியமா ஓட்ட பிரிச்சு உள்ள இறங்கு, நான் பாத்துக்கிறேன். போ போ. பாத்து பாத்து.
ஏய் ஏய், என்னடா ஈரமா இருக்கு?
பயத்துல.
சீ.
டேய், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு இதை திருடினதே உன் தங்கச்சிக்காக தான்டா. முதல்ல கொண்டு போய் உன் தங்கச்சி கையில குடுறா, பாவம் புள்ள காத்து கிடக்கும்.
வா.
அண்ணே எடுத்தாச்சண்ணே, எடுத்தாச்சண்ணே.
தங்கச்சி சொல்லி அண்ணன் எடுக்காம போயிடுவனா?
மாவன, நீ மட்டும் மாட்டிருக்கணும், ஊரே ஒண்ணு கூடி பொழந்துகிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் எங்க அண்ணே நேக்கா திருடிரும். அண்ணே கூடுனே, அண்ணே கூடுனே, அண்ணே கூடுனே.
புள்ளைய ஏன்பா பதற விடுற? அதுக்காக எடுத்தது தானே, அது கையில கொடுத்துறேன்.
பொறு பொறு பொறு.
ஹாய்.
டாய் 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 டாய்.
ஐயோ, குடு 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 குடு. இத வச்சுக்கிட்டு என்ன ஆட்ட ஆட்டினா? மீனா, சந்தைக்கு போலாமா?
பொம்பளைங்க ஜடைய தூக்கி முன்னாடி போட்டா தொப்புளுக்கு கீழே தொங்கணும். நீ எல்லாம் எதுக்குடி ஜடைய தூக்கி முன்னாடி போடுற?
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போக ஊர்ல உள்ள எல்லா சிரிக்கிங்க கண்ணும் உன் மஸ்து மேல தாண்டி இருக்கு. துப்பு.
தூ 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 தூ.
தூ தூ.
அண்ணே, இன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்க போறேன்.
நீ நிம்மதியா தூங்கிடுவ, இனிமே நான் என்னத்த தூங்குனேன்?
ஏன்?
இந்த சடைக்கா ஊருக்குள்ள 10 பேர் சுத்தினாங்க இல்ல?
ஆமா,
அதுல நானும் ஒருத்தர்.
என்னய்யா இது அநியாயமா இருக்கு? திருட்டு பையனா காசு பணம் நகை நட்டை திருடிட்டு போவான், இல்ல ஆடு மாடை ஓட்டிட்டு போவான். இவன் பொட்ட பிள்ளை மசரெல்லாம் எடுத்திருக்கான்.
அண்ணே வாண்ணே.
வேண்டாமா, சொன்ன கேளு.
வாங்குறேன்ல. வாண்ணே.
எப்படி?
யானை முடியா அறுத்திருந்தா பரவாயில்ல, மோதிரம் பண்ணி விற்கலாம். கரடி முடியா அறுத்திருந்தா பரவாயில்ல, தாயத்து பண்ணி விற்கலாம். இப்படி ஈரும் பேணு உள்ள முடிய அறுத்திருக்கானே, அவன் கைய ஒடிச்சு அடுப்புல வைக்க.
ஐயா ஐயா ஐயா, பாதவத்தி ஒட்ட உள்ள வெட்டிட்டு போயிருக்கான் படுபாவி. சண்டாளி முழிச்சிருக்கு, உம்பிட்ட வெட்ட வரைக்கும் அடி உறங்கிட்டு கிடந்த.
நான் என்னத்த கண்டேன்?
என்ன நீ என்னத்த கண்டியா?
எப்படி மாறிச்சு? சிவகிரி இடத்த காலி பண்ணு.
மகமுடிய கட் பண்ண சொன்னா ஆத்தா முடிவா கட் பண்ணிருக்க. கல்யாணம் பண்ணும்போதாச்சும் தாய் இல்லாத பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணு, இல்லாட்டி வாந்தி எடுத்துரும்.
அம்மா அம்மா, ஷாம்பு எங்க வச்ச சொல்லி தொலை.
இனிமே அது எங்க இருந்தா எனக்கு என்னடி?
நீ எல்லாம் ஒரு அண்ணன். நில்லுண்ணே.
கருப்பு சொன்ன கேளு, வேணாம்.
உன்னை நீ உதைக்காம விட மாட்டேன்.
வேணாம்.
நில்லுண்ணே. அண்ணே நில்லுண்ணே.
ஏண்டி இன்னைக்கும் அண்ணன் சட்டை தானே? பொண்ணா லட்சணமா பாவாடை தாவணியை போட்டுக்காம எப்ப பாரு ஆம்பளை சட்டையை போட்டுட்டு திரியற.
அடாடாடாடா, ஏண்டி ஆத்தாள் மகளுக்கு வேற வேலை கழுதையே இல்லையா? நீயும் மகளுக்கு அழகு பார்க்கணும்னு தான் டவுனுக்கு போகையிலலாம் பாவாடை தானே வாங்கி அடிக்க அடிக்க வைக்கிற. இந்த கிறுக்கு பிடிச்ச சிரிக்கு என்னடான்னு அண்ணன் சட்டையவே அப்பிக்கிட்டு அலைகிறா. ஏண்டி தின்னு சிரிக்கி, சிறு வயசுல தான் அவன் சட்டையை போட்டுக்கிட்டு திரிஞ்ச, கழுத வயசு ஆச்சுல்ல. ஏண்டி கல்யாணம் தன்னைக்காவது ஒரு சேலையில போட்டு உக்காருவியா, இல்லை அன்னைக்கு அண்ணன் சட்டையத்தையும் போட்டு உக்காருவியா?
உன் கல்யாணத்துக்கே நீ ஜாக்கெட் போடல நான் கேள்விப்பட்டேன். நீ எல்லாம் ஜாக்கெட்டை பத்தி பேசாத.
எப்ப பார்த்தாலும் விழுகளுக்கு இதுல தான் கண்ணு.
என்ன சிலுக்கு சிலுப்பிக்கிட்டு இருக்கு? ஏன் கிழவி பேத்தியை பிடிச்சி கலாச்சிக்கிட்டு இருக்க?
என்னங்க வந்திருக்காரு.
வந்துட்டு வாங்கடா, அப்புறம் அருவாள் அடிக்கலாம்.
அப்புறம் வந்து அடிக்கலாம் பாப்பா.
என்னய்யா தரகரே, போன விஷயம் என்னாச்சு?
போன விஷயம் பொக்கிஷன் தான். இடம்னா இடம், அப்படி ஒரு இடம். உங்க பொண்ணு அந்த வீட்டுல போய் மருமகளா வாழறதுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும்.
முதல்ல மாப்பிள்ளை ஊரை சொல்லு.
அட ஊரை விடப்பா, மாப்பிள்ளைய பார்க்கணுமே. சும்மா ஐயனார் சிலை கணக்கு அப்படி ஒரு கம்பீரம்.
யோ, ஊரை சொல்லியான்ற?
அட ஊரு ஊருன்னு ஏப்பா ஊரையே சுத்திக்கிட்டு இருக்க? உங்க குடும்பம் அந்த குடும்பத்தோட சம்பந்தம் பண்ணிக்கிறது போன செம்மத்து புண்ணியம்.
விளக்கென்ன ஊரை சொல்லு.
அட நீ ஏப்பா ஊரு ஊருன்னு உசுர விடுற?
யோ, எனக்கு ஊர் தான் முக்கியம். என் தங்கச்சியை பாரியா. என் தங்கச்சி தேவதை மாதிரி. எங்க அம்மா அப்பா பண்ண பெரிய புண்ணியம் இப்படி ஒரு தேவதையை பெத்தது. அவங்க பண்ண பெரிய பாவம் இந்த ஊர்ல பெத்தது. ஊரே அது நாதாரி ஊர். அவ பிறந்த ஊர் தான் இந்த மாதிரி ஊரா போச்சு. போற ஊராவது நல்ல ஊரா இருக்கணும். யோ, எனக்கு முதல்ல ஊர், அதுக்கப்புறம் தான் குடும்பம், அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை, ஆடு மாடு கோழி எல்லாம்.
என்னப்பா இவ்வளவு கேவலமாக்கிட்ட?
சும்மா இருங்கப்பா, ஊரெல்லாம் ரொம்ப
மாலை ஊரை சொல்லு.
நம்ம கரிச்சாம்பட்டியே
முக்கியம். ஊரெல்லாம் கரிச்சா பட்டியா?
பேரு தான் பட்டி, ஊரு ரொம்ப கெட்டி. பார்த்தா உனக்கே பிடிக்கும். நான் சொல்றது உனக்கு கேக்குதா?
ம்.
உனக்கு கேக்குது. எனக்கு கேட்காம பண்ணிட்டியா?
காது போனா என்ன, அத கண்ணு இருக்குல்ல, வா வந்து ஊரை காட்டு.